தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திரபாலா. இந்த சமூகத்தை சீரழிக்கக்கூடிய செயலை செஞ்சுட்டு அவங்கள தன்னை வந்து புரட்சியாளராகவும் இந்த சமூகத்துக்கு நல்லதை எடுத்து சொன்னால் அவங்கள வந்து ஒரு கெட்டவங்களாகவும் ஒரு வெறியராகவும் சித்தரிக்கிறது தான் இப்போ தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அரண்செய் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் சிலரும் இப்போ மாவீரன் காடுவெட்டியார் வாழ்க்கை வரலாறை படமாக எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, காடுவெட்டி, அந்த படத்தை விமர்சனம் செஞ்சு பேசியிருக்காங்க. பெண்ணுரிமையை தடுக்கிறாங்க, பெண்களை வந்து சுதந்திரமாக இருக்க விடாமல் பிற்போக்குத்தனத்தை கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே இந்த சமூகத்தை சீரழிச்சிட்டாங்க. இப்போ நாட்டில் நடக்கிற சமூக சீரழிவை பாருங்கள். மது விற்பனை, மது விற்பனையால் பல குடும்பம் சீரழிகிறது, போதைப் பொருள் கடத்தல், அந்த போதைப் பொருளால் நிறையா பேர் வந்து கொலை பண்ணுறது, பாலியல் கொலை பண்ணுறது. புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா கூட ஆர்த்தின்னு ஒரு சின்ன குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்றுருக்கானுங்க. அவனை பார்த்தீங்கன்னா அவன் கஞ்சாவுக்கு அடிமை, போதைக்கு அடிமை அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த தவறுலாம் நடக்க யார் காரணம்? அரசாங்கம் தான் காரணம். இதை பற்றி இவனுங்க பேசுகிறானுங்களா? இல்லை. இப்போ இதே போல் கொலைகள் நடக்குதே, அப்போ நமக்கு என்ன ஆத்திரம் வருது? இதே போல் பண்ணவனை வெட்டி கொல்லணும் அப்படின்னு தானே தோணுது நமக்கு. அதை தானே சொல்கிறாங்க. நீ வந்து காதலிப்போம் காதலிப்போம், வன்னிய பெண்ணை காதலிப்போம், கட்டி அணைப்போம் கட்டி அணைப்போம், கவுண்ட பொண்ணை கட்டி அணைப்போம்னு கோஷம் போடுவாங்க. அதை பார்த்துட்டு யாரும் சும்மா இருப்பா? அதுக்கு பதிலுக்கு யாருமே பதில் கொடுக்க மாட்டாங்களா? அவங்கவுங்க வீட்டு பொண்ணு சீரழிஞ்சிடணும் அப்படின்னு விட்டுருவாங்களா? கோபம் வரும்ல. அதுக்காக தானே எதிர்வினையாற்றி பேசுகிறாங்க. இப்போ திரௌபதி படத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மண் பொண்ணு ரெண்டும் முக்கியம், அதில் யார் கை வச்சாலும் வெட்டுவோம் அப்படின்னு சொன்னது வந்து பெரிய இதாக பேசுனாங்க. இப்போ இதே போல் சம்பவம் நடக்கிறப்ப நமக்கு அதுதானே தோணுது. திரௌபதி படத்தை க உண்மை சம்பவமாக எடுத்திருக்கேன், விழுப்புரம் பகுதியில் நடந்திருக்கு, பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு மோகன்ஜி சொல்லிட்டாரு. திரும்பவும் நீங்கள் வந்து சாதிய படம் எடுத்திருக்கீங்க, ஆணவ படம் எடுத்திருக்கீங்க, பிற்போக்குத்தனமாக எடுத்திருக்கீங்க, அதில் பெண்களை பாதுகாக்கிறதுக்கு தானே எடுத்திருக்கு படம். அதே போல் நடக்காமல் இல்லையே. இப்போ ரஞ்சித் எப்படி எடுத்தார்? லவ் பண்ணதும் மேட்ர முடியும் அப்படின்னு அட்டகத்தில் சொல்கிறாரு. அது புரட்சி படமா? இல்லை இப்போ ஒருத்தன் விசிகாவை சேர்ந்த கானா பாடகர் ஒருத்தன் பாடினானே, பால்வாடி படிக்கும்போது வாங்கி கொடுத்தன் பூந்திய, அஞ்சாவது படிக்கும்போது எடுக்க வச்சான் வாந்திய, எதுக்கு தெரியுமா, அவன் தான் விட்டுட்டு போவாது, விட்டுட்டு போனாலும் சோறை போட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி பாடியிருப்பான். அவனுக்கு வாழ்த்து சொல்கிறாரு, திருமாவளவன் வாழ்த்து சொல்கிறாரு, அமைச்சர் சேகர் பாபு வந்து சால்வை போடுறாரு. இந்த காணொலியை நம்ம யூடியூப் சேனலில் முன்னாடியே ஒரு ஷார்ட்ஸாக நான் போட்டிருக்கேன். அவங்கள பாராட்டுறாங்க. அப்போ அந்த சமூக சீரழிவுக்கு இந்த பெண்கள் வந்து பாலியல் தொல்லைக்கு உண்டாக்குறது, இந்த அஞ்சாவது படிக்கும்போதே ஆபாசமாக நடக்கிறது, ஒரு சின்ன குழந்தை கிட்ட ஆபாசமாக எப்படி நடக்கிறதுங்கிறத சொன்ன எச்ச நாய் அதை வந்து பேச துப்பு இல்லை. இவன் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், பெண்களுக்கு ஒன்றுன்னா நாங்கள் வெட்டுவோம் குத்துவோம்னு சொல்கிறது வந்து தப்பான். அப்போ பாதிக்கப்பட்டவன் வந்து அதுதானே சொல்லுவான். இன்றைக்கி ஆர்த்தி பாப்பா செத்தப்ப பலரும் அப்படி தானே பேசுகிறோம். அவனை எங்கள் கையில் விடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் அடித்து கொள்கிறோம், நாங்கள் வெட்டி கொள்கிறோம். அந்த புதுச்சேரி மக்களோட கொந்தளிப்பே அதாக தானே இருக்குது, ஒட்டுமொத்த தமிழக மக்களோட கொந்தளிப்பே அதாக தானே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அவலம் நேரும் போது எந்த ஒரு ஆம்பளையும் எந்த ஒரு குடும்பத்தினரும் அதை தானே செய்வாங்க. நீ மேட்ற முடிங்கிறது தப்பு இல்லை, நீ வந்து அஞ்சாவது படிக்கும்போது வாந்தி எடுக்க வச்சாங்கிறது தப்பு இல்லை, இதே போல் சொல்லிட்டா தப்பா? அது புரட்சி படம், இது வந்து ஆணவ படமா? யார் சாதி ஆணவம் கொண்டு தெரியறது? யார் சமூக சீரழிவை உண்டு பண்ணுறது? சகோதரத்துவமாக இருக்கலாம் வான்னா நீ பொண்ணை கொடுத்து சாதியை ஒழி அப்படிங்கிறாங்க. இதை தான் மாவீரன் காடு வெட்டியார்னு சொல்லியிருந்தாரு. என் இன்ஸ்டாகிராம்லேயே ஒரு பையன் சொல்கிறான், எப்பா நாங்கள் வந்து சாதி வெறியா இல்லைப்பா, எங்கள் பகுதியில் கேட்டுப்பாரு, நாங்கள் ஒத்துமையாக இருக்கோம், அம்பேத்கருக்கு வந்து நினைவு நாள் பிறந்த நாள்லாம் நாங்கள் தான் கொண்டாடுறோம் அப்படின்னா அது வந்து நடிப்பான். அப்புறம் வந்து நீ வந்து உன் வீட்டு பொண்ணை கொடுத்து சாதியை ஒழி அப்படின்னு சொல்கிறான். அப்போ அது என்ன ஒரு எந்த ஒரு சாதிய வன்மம்? அப்போ அந்த பொண்ணை வச்சு அரசியல் பண்ணுறது தான் நோக்கமாக இருக்காங்க. கேட்டால் நாங்கள் வந்து நாடக காதல் பண்ணல, நாங்கள் வந்து செய்யலை, எங்களை சித்தரிக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் எப்படி செய்தி தொடர்பாளர் விக்ரமன் நாடக காதல் பண்ணால்? ஒரு வழக்கறிஞர் பெண்ணை பொருளை வாங்கிக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த பொண்ணை அசிங்கமாக திட்டுறது, உடலை வச்சு அசிங்கமாக திட்டுறது, சாதியை வச்சு பேசுறது, இதெல்லாம் செஞ்சவனே விடுதலை சிறுத்தை கட்சியில் உள்ள விக்ரமன் தான். அவன் வளைச்சி வளைச்சி வந்து மோகன்ஜியை பேட்டி எடுத்தான். நீங்கள் வந்து அப்படி சொல்கிறீங்களா இப்படி சொல்கிறீங்களா? அது கூட என் இன்ஸ்டா பக்கத்தில் ஒருத்தர் சொல்லிருக்காரு, மோகன்ஜி பதிவு போட்டிருக்கிறதுக்கு பதிலுக்கு சொல்ல முடியாமல் எந்திரிச்சு ஓடுனாரு அப்படின்னு. இவனை மாரி தரம் தாழ்ந்தவனுக்கு பதில் சொல்கிறதே தப்பு. அதனால தான் மோகன்ஜி எந்திரிச்சு போனார். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கான் அதை பேசுங்க புரட்சி போராளிங்களா. அந்த விக்ரமன் பண்ணானே அதை பற்றி ஏன் பேசலை? அதை பற்றி ஊடகங்கள் ஏன் விவாதம் பண்ணல? அரண் செயல் அதை பற்றி சொல்ல வேண்டியதானே, இந்த விசிகாவில் உள்ளவரே இப்படி பண்ணிட்டாரு, வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு. இன்றைக்கி இவ்வளவு சீரழிவை உண்டு பண்ணிட்டு நீங்கள் வந்து காடுவெட்டி திரைப்படத்தையும் திரௌபதி திரைப்படத்தையும் குறை சொல்கிறீங்களே, எப்படி சொல்கிறீங்க? மோகன்ஜி பகாசுரன் படத்தில் பெண்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, செல்ஃபோனால் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னார். அது இப்போ நடக்காமல் இருக்கா? அதே போல் சம்பவங்கள் நடக்காமல் இருக்கா? நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போ பெற்றவங்களுக்கு உங்கள் பெண்களை பாதுகாப்பாக வச்சுக்கிங்க அப்படின்னு விழிப்புணர்வு கொடுக்கறதுல என்ன தப்பு? அதே போல் ருத்ரதாண்டவம் படத்தில் போதை ஒழிப்பை பற்றி பேசியிருந்தார். திமுகவில் உள்ள ஜாபர் சாதிக்கு தான் கடத்திருக்காரு, அயலக பிரிவில் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்க பிஸ்னஸ் ஆரம்பித்து இது எப்படி கடத்தலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லா வழிவகையும் செஞ்சுக்கிட்டு அது மூலயமா கடத்திருக்காரு. இது யாருக்குமே தெரியலங்கிறாங்க. இந்த ஒட்டு மொத்தமாக ஒன்றிணைஞ்சு இந்த வன்னியர் சமூகத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் குறை சொல்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விசிகா, திமுக, அமீர், விக்ரம, இவங்க எல்லாமே வந்து ஒரு குற்றவாளி வட்டத்தில் தான் வராங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு பெண்கள் சீரழிக்கக்கூடிய குற்ற வட்டத்தில் வராங்க, இல்லை போதைப் பொருள் கடத்துகிற குற்ற வட்டத்தில் வராங்க, இந்த சமூகத்தை சீரழிக்கக்கூடிய குற்ற வட்டத்தில் தான் வராங்க. ஆனால் நம்மளை வந்து சித்தரிக்கிறாங்க, இவங்க வந்து சாதி வெறியில் பேசுகிறாங்க, சாதி வன்மத்தில் பேசுகிறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு புரியாமல் இருக்கா? மக்களுக்கு நடக்கிறது தெரியாமல் இருக்கா? யார் சித்தரிக்கிறா? யார் சமூகத்தை சீரழிக்கிறா? இன்றைக்கி பா ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் எல்லாம் வந்து திருமாவளவன் எங்கள் தலைவன், நாங்கள் வந்து எங்களுக்காக தான் படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது சாதிய படம் கிடையாது. மோகன்ஜியை கேட்பீங்க, நீங்கள் இந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்தீங்க, இந்த கட்சிக்காக படம் எடுக்கிறீங்க, சந்தானத்தை விமர்சிப்பீங்க. யார் வன்னியராக இருக்காங்களோ அவங்கள வந்து சாதி முத்திரை குத்துவீங்க. அப்படி என்ன வன்னியர் சமூகம் மட்டும்தான் சாதி பட்டம் பெற்றிருக்கு, வேறு எந்த சமூகத்துக்கும் வந்து சாதி கிடையாது, எதுவுமே சாதி கட்சி கிடையாதா? இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி முன்னுரிமைக்காக போராடுற மாதிரி எந்த கட்சி வந்து களத்தில் நின்று போராடி இருக்குது? இன்றைக்கி இவ்வளவு பாலியல் கொலை நடந்திருக்கு, இவ்வளோ வன்முறை சம்பவம் நடந்திருக்கு, போதைப் பொருளால் கொலை நடக்குது. அதை பற்றி எங்கே விவாதம் பண்ணுறீங்க? அதை பற்றி யார் பேசுகிறீங்க? அதை எதிர்த்து யார் குரல் கொடுக்குறீங்க? தேர்தலில் யார் யார் கூட கூட்டணி? இன்றைக்கி எத்தனை சீட்டு கொடுத்தாங்க? நடிகை ஜோதிகா அவார்டு வாங்கிட்டாரு, ஒரு அகோரி இதை பிடுங்கிட்டான், இப்படி தான் வந்து நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
மக்களுக்கு நேர்ற பிரச்சனை யார் எடுத்து கூறுறீங்க? இன்றைக்கி அந்த ஆர்த்தி பாப்பா சத்தத்தை பற்றி யார் எடுத்து பே எந்த அரசியல்வாதி பேசுகிறீங்க? இன்றைக்கி அந்த போதைப் பொருளால் ஒரு கணவரை வந்துட்டு நிற்கிறாங்களே, அவருக்கு யாரை பற்றி பேசுனீங்க? இல்லை இப்போ இந்த நாகப்பட்டினத்தில் திமுகவினர் உடலை பட்டியலின சமூகம் அடக்கம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அதுக்கு எந்த புரட்சி போராளி பேசுனீங்க? அதே சேலத்தில் வந்து இஸ்லாமியர் உடலை அடக்கம் பண்ணக்கூடாதுன்னு பட்டியலின சமூகத்தினர் பேசுனாங்களே, அதுக்கு எந்த புரட்சி போராளி பேசுனீங்க? திருமாவளவன் ஆகட்டும், இந்த அறம் செய் யூடியூபர் புடுங்கி ஆகட்டும், இல்லை இதே போல் பத்து யூடியூப் சேனலை வச்சுட்டு பேசக்கூடிய புரட்சி போராளிகளாகட்டும், சூர்யா, ஜோதிகா, அமீர், அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் ஏன் இதெல்லாம் பேசலை? ஏன் இந்த விஷயத்தை வந்து குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதே போல் வன்னியர் சமூகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒருதலை காதலியால் ஆசிட் அடித்து கொண்டிருக்கான், கத்தியால் குத்தி கொண்டிருக்கான். இதெல்லாம் வந்து ஏன் அப்போ இரங்கல் தெரிவிக்கல, ஏன் பேசலை? பண அரசியல் பண்ணுறது, நாடக அரசியல் பண்ணுறது, பொண்ணுங்களை வச்சு அரசியல் பண்ணுறது யார்? அப்போ வன்னியர் சமூகத்தை பற்றி இழிவாக பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அதுவும் தேர்தல் நேரத்தில் வந்து சொல்லிடுறது வந்து சாதி கட்சி, சாதி வெறியர்கள், சாதி உண்மத்தை தூண்டக்கூடிய படம் எடுக்கிறவர்கள் அப்படின்னு. இதே போல் நடக்கிறதால தானே வந்து அந்த மாரி வசனங்களை வைக்கிறாங்க. இன்றைக்கி மக்களுக்கும் மண்ணுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பாக தான் உண்மையாகவே விளங்கிட்டு இருக்கு. பெண்களை சுதந்திரமாக விடல, பெண்களை அப்படி விடல, பெண்களை இப்படி விடல அப்படின்னு பேசி பேசி பேசியே அந்த பெண்கள் மனசுலேயும் நீங்கள் வந்து நம்ம ஃப்ரீடமாக இருக்கணும், இவங்கெல்லாம் வந்து நமக்கு எதிராளிகள், இவங்க தான் நமக்கு பாதுகாவலர்னு நினச்சிருக்காங்க. அதாவது இந்த சமூகத்தை சீரழிக்கக்கூடியவங்களை வந்து மக்கள் உணர்ந்துக்குங்க, குறிப்பாக பெண்கள் உணர்ந்துக்குங்க. சும்மா போலி புரட்சியாளர்களை நம்பி குடும்பங்களையும் பெண்களோட வாழ்க்கையும் சீரழிச்சிக்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது நடக்கிறது உண்மையா இல்லையான்னு சிந்திச்சு பார்த்துக்குங்க. எப்படி ஒரு தவறான சிந்தனையை பரப்புகிறாங்க, எப்படி ஒரு தவறான கொள்கையை கடைபிடிச்சி அதை கொண்டு போய் சேர்க்குறாங்க, அதை எடுத்து சொல்கிறவங்கள வந்து சாதி வெறியராகவும் சாதி கட்சியாகவும் அவங்க கெட்டவங்களாகவும் இவங்க என்னவோ நல்லவங்களாகவும் புரட்சி போராளிகளாகவும் தங்களை காட்டிக்கிறாங்க. அது உண்மை கிடையாது, இதுதான் உண்மை. இன்றைக்கி சகோதரத்துவமாக இருக்கிறதுல எந்த சமூகத்தினராகட்டும் எந்த மதத்தினராகட்டும் அவங்க கூட சகோதரத்துவமாக இருக்கிறதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு மனித நேயத்தோடு இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இதே போல் திட்டமிட்டு அரசியல் ஆதாயத்துக்காக வந்து நாடக காதலை செஞ்சு அரசியல் செஞ்சு அதில் பிரச்சனையை பண்ணி அதில் வந்து சமூக சீரழிவு உண்டாக்கக்கூடியவங்களை ஏற்றுக்க முடியாது. நீங்கள் சாதி வெறின்னு சொன்னாலும் கவலை இல்லை, இல்லை எங்களை கெட்டவங்கன்னு சொன்னாலும் கவலை இல்லை, மக்கள் உணர்ந்துப்பாங்க. இவன் அறம் செய்யல வந்து அவர் பேசுகிறாரு, அவ்வளோ பேச்சு பேசுகிறாரு காடு வெட்டி படத்தை பற்றியும் அங்கே இருந்தவங்களை பற்றியும் பெண்களை பிற்போக்குத்தனத்தை கொண்டு போகிறாங்கன்னு. அப்புறம் வந்து சொல்கிறாரு, இந்த அயல்நாட்டிலேருந்து ஒரு ஜோடி சுற்றி பார்க்க வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்தியா வந்தப்போ அங்கே சில நபர்களால் அவங்க வந்து பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கி அவங்க கணவர் தாக்கப்பட்டிருக்காரு. இது வந்து இந்திய நாடே கேவலப்படக்கூடிய விஷயந்தான். எதுக்காக? இதே போல் ஆட்களால் அவன் சொல்கிறான், இதே போல் பின்னோக்கி கொண்டு போனாங்க பாருங்கள், இதே போல் வன்மத்தை தூண்டுறாங்க பாருங்கள், இவங்கள மாரி ஆள் தான் வந்து அவங்கள பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த எச்ச நாய் சொல்கிறான். அவனுக்கு வந்து ஊடகவியலாளருங்க தகுதி இருக்கா? பொண்ணை பாதுகாக்கணும்னு சொல்லி வன்மத்தை விதைக்கிறோமா, வசனத்தை வைக்கிறோமா, பிற்போக்குத்தனத்துக்கு கொண்டு போகிறோமா, அவங்க தான் பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டாங்களாம்.
இவன் பொண்ணை கெடுத்துட்டு மேட்ரை முடிச்சவன் வந்து அந்த பொண்ணை பாதுகாக்கிறானுங்களாம். என்ன கொடுமையாக இருக்குது பாருங்கள். இவங்கள மாரி ஆளால் தான் இது போல் நிகழ்ச்சி நடந்திருக்கும். இதுக்கு வந்து இந்திய நாட்டை சேர்ந்த நாமும் வெக்கப்படணும், இந்திய நாட்டை அரசாளக்கூடியவங்களும் வெக்கப்படணும். இன்றைக்கி ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இருக்குது. இந்த பாலியல் கொடுமைகள், பெண்களை இதே போல் செய்கிறவங்க இவங்களெல்லாம் கடுமையான தண்டனை கொடுத்தா இது போல் குற்றங்கள் நிகழாது. பெண்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பான சமூகம் வன்னியர் சமூகம் தான், பாட்டாளி மக்கள் கட்சி தான். நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, சாதி வெறின்னு சொல்லிக்க, என்ன வேணாலும் சொல்லிக்க, இதே பட்டியலின சமூகத்து பெண்களுக்கும் பாதுகாப்பு பாட்டாளி மக்கள் கட்சியினர் தான். இதே போல் தரைக்குறவான விமர்சனம் வச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த பெண்களை தரைக்குறவாக பேசி இல்லை அந்த பெண்களுக்கு பாதிப்பு தர வகையில் யாராவது செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இல்லை அப்படி தவறு நடந்தாலும் தவறுன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கோம். பெண்களுக்கான பாதுகாப்புக்காக தான் நிச்சயமாக குரல் கொடுப்போம். இன்றைக்கி பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும். இன்றைக்கி வந்து நாங்கள் ஃப்ரீடமாக இருக்கோம், சுதந்திரமாக இருக்கோம், நாங்கள் வந்து தன்னம்பிக்கையாக செயல்படுவோம், தனித்துவமாக போவோம்னா நிச்சயமாக சொல்கிறேன், இந்த காலகட்ட சூழ்நிலையில் முடியாது. இன்றைக்கி சாதாரணமாக ஒரு சின்ன குழந்தைய கொஞ்சத்துக்கு கூட தயக்கமாக தான் இருக்குது நமக்கு. இந்த நாதாரி நாய்ங்க பண்ணதால் நீங்கள் போய் கொஞ்சினா கூட அந்த பெற்றோர்கள் வந்து இவன் நல்லவனாக இருப்பானா கெட்டவனாக இருப்பானா, சாதாரணமாக கொஞ்சினானா பாலியல் சீண்டல் பண்ணுறானா அப்படிங்கிற எண்ணத்துக்கு தான் கொண்டு போயிருக்கானுங்க இவனுங்க இந்த புரட்சி போராளிகள் பேசி பேசி பேசி. அதனால் சுய ஒழுக்கம், கௌரவம், கட்டுப்பாடு, பாரம்பரியம், கலாச்சாரங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த போலி புரட்சியாளர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு தேவையில்லாமல் நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பெண்கள் தங்களோட வாழ்க்கையும் மானத்தையும் சீரழிச்சிக்காமல் கௌரவமாக இருங்க. யாரையும் காதலிக்க வேணாம்னு சொல்லல, காதல் பண்ணுங்கள், பெற்றோர்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு நல்லதாக இருந்தால் அவங்களே நடத்தி வைப்பாங்க. இன்றைக்கி நம்ம இப்போ குழந்தைங்க எப்படி நல்லா இருக்குன்னு நினைக்கிறதுக்கு பெற்றோர்களை மிஞ்சி யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த பெற்றோர்களுக்கு அசிங்கத்தை உண்டு பண்ணி, அந்த பெற்றோர்களுக்கு கேவலத்தை உண்டு பண்ணி நீங்கள் வந்து பிரச்சனையில் சிக்கி சீரழிஞ்சு இதே போல் எங்கேயோ போய் மாட்டி செத்து குடும்ப மானமும் போய் உங்கள் மானமும் போய் இப்படி கேவலப்பட வேணாம் அப்படிங்கிறது பாதுகாப்புக்காக தான் இன்றைக்கி நிறையா படங்கள் வருது, நிறையா படங்கள் எடுக்கிறாங்க. அவங்களோட உண்மைத்தன்மையை சொல்கிறதால இவங்க வந்து கதறாங்க, பதறாங்க, பயப்படுறாங்க. ஐயோ எடுத்து சொல்கிறானுங்களே, தெரிஞ்சு விடுமே, இதை வச்சு அரசியல் பண்ண முடியாதே, இந்த பொண்ணுவெல்லாம் மாறிவிட்டால் நம்ம இது மேலே கல்யாணம் பண்ண முடியாதே, என்ன பண்ணுறது, நம்ம பொழப்பே கெட்டுருமே அப்படின்னு. ஏன் அதை நேர்மையாக இருந்து அரசியல் பண்ணுங்க, நேர்மையாக இருந்து செய்யுங்க, சகோதரத்துவமாக இருங்க, மனிதநேயத்தோடு இருங்க. உங்கள் கட்சி கொள்கையை கொண்டு சாதிய கட்டமைப்பில் சாதி ஒற்றுமையாக எப்படியோ கட்சியை வலுப்படுத்துங்க, சகோதரத்துவமாக இருங்க. ஏன் அடுத்தவங்களை அழிக்க நினைக்கிறீங்க? ஏன் அடுத்தவங்களை சித்தரித்து நம்ம வாழணும்னு நினைக்கிறீங்க? அது என்றைக்கு யாராக இருந்தாலும் எந்த சமூகமாக இருந்தாலும் எடுபடாது. ஒருத்தவங்களை அழித்து தான் ஒருத்தவங்க வாழணும்னு நினச்சா, ஒருத்தவங்களை கெட்டவங்களாக சித்தரித்து தான் ஒருத்தவங்களை நல்லவங்களாக காட்டிக்கணும்னு நினச்சா அது என்றைக்கும் நிரந்தரம் கிடையாது. உண்மை தான் என்றைக்கும் ஜெயிக்கும், உண்மைதான் ஒரு நாள் வெல்லும். மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிங்க. மகளிர் விழிப்புணர்வோடு இருங்க. மகளிர் தினத்தில் நிச்சயமாக மகளிர்களுக்கு வாழ்த்து சொல்கிறதுல எனக்கு வந்து விருப்பமே கிடையாது. இதுபோல் சீரழிவுகள் இல்லாமல் என்னைக்கு சட்டங்கள் தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டு பெண்கள் பாதுகாப்பாக சுதந்திரமாக இருக்காங்களோ அன்னைக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லலாம். அதுதான் பெண்கள் பாதுகாப்பு சுதந்திரமான நாள். அதனால் விழிப்புணர்வாக இருங்க. உங்களை யாரையும் தன்னம்பிக்கையாக இருக்க வேணாம், தனித்துவமாக இருக்க வேணாம் அப்படின்னு யாரும் சொல்லலை. உங்களுக்கான பாதுகாப்போட நிச்சயமாக நீங்கள் இருங்க. அதுதான் நாங்கள் கேட்டுக்கிறோம். சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.